தமிழ் சினிமாவின் முன்னணி தயாரிப்பு நிறுவனமான லைக்கா பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து மெகா பட்ஜெட் படங்கள் தயாரித்து வருகிறது. சிறந்த திரைக்கதை, வெற்றி இயக்குநர்கள், முன்னணி நடிகர்கள், பிரம்மாண்ட பட்ஜெட் என எப்பொழுதும் ஏறுமுகமாகவே இருந்து வருகிறது. லைக்கா கைவசம் வைத்திருக்கும் நான்கு மெகா பட்ஜெட் படங்கள் இதோ. முதல் படம் vidamuyarchi. மகிழ் திருமேனி இயக்கத்தில் ajith, Trisha மற்றும் அர்ஜுன் நடிக்கும் vidamuyarchiயின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. vidamuyarchi படத்தின் ஓடிடி உரிமை மட்டும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடிக்கு விற்பனையாகியுள்ளது என்பது மகிழ்ச்சிகரமான தகவல். அடுத்தது l two emburan. மலையாள சினிமாவையே கதிகலங்க வைத்த அரசியல் கதைதான் prithvirajின் லூசிபர். mohan lal, மஞ்சு வாரியார், விவேக் ஓபராய் என பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த திரைப்படத்தின் அடுத்த பாகம் லைக்கா தயாரிக்கிறது. பான் இண்டியா மூவியாக உருவாகும் எம்புரான் என பெயரிடப்பட்ட லூசிபர் டூவை காண ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். அடுத்தது vettaiyan. jailerின் வெற்றிக்கு பின் தன்னை அசைக்க முடியாத வசூல் மன்னனாக நிரூபித்த சூப்பர் ஸ்டார் அவர்கள் லைக்காவுடன் கைகோர்த்து ஞானவேல் இயக்கத்தில் vettaiyan திரைப்படத்தில் நடித்து வருகிறார். போலி என்கவுண்டருக்கு எதிரான சீர்திருத்தத்தை வலியுறுத்தும் காவல் அதிகாரியாக நடித்துள்ளார் தலைவர். படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை நெருங்கி உள்ளதை அடுத்து வரும் தீபாவளி ஒட்டி vettaiyan ரிலீஸ் செய்வது என முடிவு செய்துள்ளது லைக்கா நிறுவனம். அடுத்தது indian two. உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் shankar இயக்கத்தில் உருவான இந்தியன் மாபெரும் வெற்றி பெற்றதை அடுத்து பல வருடங்களுக்கு பின்பு இதன் அடுத்த பாகத்திற்கு ரெடியாகினர். லைக்கா தயாரிக்கும் indian two படப்பிடிப்பில் ஆரம்பத்திலிருந்தே பல பிரச்சனைகளை எதிர்கொண்ட தயாரிப்பு நிறுவனம் பலவித இடைஞ்சல்களால் பாதியிலேயே கிடப்பில் போட்டு மீண்டும் vidamuyarchiயுடன் இந்தியன் டூவை முடித்துள்ளனர். போஸ்ட் புரொடக்ஷன்ஸ் வேலைகள் நடைபெற்று வருகிறது. முன்னூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட் என ஒப்பந்தத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட indian two இடையில் சற்று வேகம் எடுத்து ஐநூறு கோடி என ரவுண்ட் ஆக்கிவிட்டார் shankar அவர்கள். indian two படத்தின் மூலமாக பல நிதி நெருக்கடிக்கு ஆளான லைக்கா ஐநூறு கோடி செலவை தாண்டிய பொழுதும் படத்திற்கான முடிவு அதற்கான பலனும் வராமல் விழிப்பிதுங்கி நிற்கிறது. இந்தியன் டூக்கு மட்டுமே அச்சாரம் போட்ட இந்த திரைப்படம் இந்தியன் த்ரீயையும் முடித்துவிட்ட திருப்தியோடு ஜூன் மாதத்தில் ரிலீஸ் செய்யலாம் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளது.